ஹாய்ங்க, இது Selvi Prakash சேனல். என்னடா வாய்ஸ் புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து எங்கள் அம்மாவோட பொண்ணு பேசுகிறேன். ஸ்ரீஜா என் பேர். நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரியும் என்ன. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியாது. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வீடியோ பேசுகிறேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமனால அம்மா கேளக்கிய சித்தருக்கு வந்து விளக்கேற்றி வச்சுருக்காங்க. நான் ஏன் இன்றைக்கி பேசுகிறேன் அப்படின்னா, என்னோடய அனுபவத்தை வந்து சொல்கிறதுக்காக நானே பேசியிருக்கேன் இன்றைக்கி. என்னை பொறுத்த வரைக்கும் kelakkiyar sithar இருக்காங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக எனக்கும் இருக்காங்க. நானும் வந்து அம்மாவோட வீடியோ பார்த்து தான் வந்து கும்பிட ஆரம்பித்தேன். அம்மா வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே வந்து வந்தது, ஷார்ட்ஸ்லலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை நான் பெருசாக எடுத்துக்கல. நிறைய சாமிங்க வருவாங்களே அந்த மாதிரி தள்ளிட்டு போயிடுவேன். அம்மா அதுக்கப்புறம் அம்மா சொன்னதுக்கப்புறம் அது சும்மா சி அதுவும் நான் வந்து அம்மா சொன்னாங்களே அப்படின்னு சீரியஸாலாம் வந்து கும்பிடல. அம்மா சொல்லிட்டாங்க கும்பிடணும் அப்படிலாம் நான் கும்பிடல. சொ சும்மா சொன்னாங்களே அம்மா சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல ஆரம்பித்தோம். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து எப்படி சொன்னேன் அப்படின்னா, நானும் எங்கள் ஹஸ்பண்டும் தான் வந்து சொல்ல ஆரம்பித்தோம். ஓம் நமோ கேளக்கிய சித்தரே, ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமஹ அப்படின்ட்டு அந்த மந்திரம். அதுவும் எப்படி எந்த இடத்துல சொன்னோம் அப்படின்னா, நாங்கள் தூங்குகிற பெட்ரூமில் தான் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல ஆரம்பித்தோம். இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இந்த மாதிரி கேளக்கிய சித்தர்னு ஒருத்தவங்க இருக்காங்களாம், அவங்க வந்து இன்னும் அவங்களோட ஃபேஸு அவங்களோட ஹிஸ்ட்ரிலாம் எதுவுமே தெரியல, ஆனால் அவங்க இருக்காங்க, இந்த மாதிரி இப்போ தான் வந்து வெளியே வராங்க. அவங்க வந்து சொன் அவங்க மந்திரத்தை வந்து நம்ம சாண்ட் பண்ணோன்னா அந்த வெள்ளை கலர் ரூபத்தில் வந்து நமக்கு காட்சி அளிப்பாங்க, கனவுல வருவாங்க, இல்லை வந்து நம்ம முன்னாடி ஏதாவது ஒரு பூச்சி அந்த மாதிரி எது எது மூலியமாவது வருவாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு விளையாட்டுத்தனமாக, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே விளையாண்டுப்பாங்களே அந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக தான் நாங்கள் வந்து அந்த மந்திரம் சொல்லிவிட்டு நைட்டு தூங்க போனோம். ஆனால் வந்து எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரெண்டு பேருக்குமே வந்து நைட்டு கனவு வந்திருக்கு. யாராவது ஒருத்தருக்கு வந்திருந்ததுன்னா கூட சரி அது ஏதோ ஒரு இது கோஇன்சிடென்ட் மாதிரி நினச்சிக்கலாம். ஆனால் வந்து ரெண்டு பேருக்குமே கனவு வந்தது. எனக்கு என்ன கனவு வந்தது அப்படின்னா, எனக்கு வந்து வெள்ளை கலர் பூனை, குட்டி குட்டி பூனைங்க வந்து கனவுல வந்தது. அது நான் வந்து என் காலையில் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன். அவங்களுக்கு என்ன கனவு வந்திருக்கு அப்படின்னா, டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்களே, ஒயிட் கலர் யூனிஃபார்ம் ஃபுல்லாக ஒயிட் கலர் யூனிஃபார்ம் போட்டுட்டு டிராஃபிக் போலீஸ் வந்து அவங்க கனவுல வந்திருக்காங்க. எங்களுக்கு காலையில் வந்து ரெண்டு பேரும் எந்திச்சு மாற்றி மாற்றி சொல்லிக்கும் போது எனக்கு இது வந்துதா உனக்கு இது வந்தது அப்படி சொல்லிக்கும் போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரே நாள், அதுவும் நம்ம வந்து பயபக்தியாலாம் சொல்லலை, விளையாட்டுத்தனமாக தான் சொன்னோம். நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு ஏதோ ஒரு ரூபத்துலன்னு சொல்லிட்டு நாங்கள் சந்தோஷப்பட்டோம். அதுலேருந்து வந்து நான் ஒரு மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பித்தேன். இது வரைக்கும் அவருக்கு வந்து நான் விளக்கு ஏற்றிருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு நாள் கூட விளக்கு ஏற்றுனதே கிடையாது எங்கள் மாமியார் வீட்டில். அம்மா வீட்லேயுமே சரி, நான் வந்து வருவேன் போவேன். ஒரு நாள் கூட அம்மா விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க, நான் கையெடுத்து கூட கும்பிட்டது கிடையாது கேளக்கிய சித்தர் அப்படி அப்படின்னுட்டு.
அந்த மந்திரம் மட்டும் சொல்லிகிட்டே இருப்பேன். எனக்கு தோன்றப்பெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன். எப்போல்லாம் முழிப்பு வருதோ அது வந்து அதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து ரொம்ப வர ஆரம்பிச்சிச்சு. காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும் அப்படின்னு சொல் சொன்னாங்க. அதுலேருந்து வந்து காலையில் முழிப்பு வந்ததுனா தான் சொல்லுவேன். நானாக ஏஞ்சி உக்காந்துலாம் சொல்ல மாட்டேன். இப்போ எதுக்காவது ரெஸ்ட் ரூம் போகிறோம், அப்போ வந்து முழிப்பு வருது அப்படின்னா காலையில் சரி சொல்ல சொன்னாங்களே அப்படி தான் சொல்லுவேன். நானாக எந்திரிச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சு சொல்ல சொன்னாங்களே சொல்லிட்டுலாம் எந்திரிச்சு சொன்ன சொல்ல மாட்டேன். எனக்கா எப்போ தோணுதோ அப்போ சொல்லுவேன். இப்போயும் அப்படி தான். இப்போ வந்து தம்பி பிறந்திருக்கிறதால வந்து அடிக்கடி அவனுக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக எழுந்துச்சி போவேன் நானும் அம்மாவும். அப்போ வந்து தூங்கி வழிவேன். அப்படியே தூக்க தூக்கத்துலேயே சொல்லுவேன். உக்காந்து அந்த பாயிலே தான் உட்காந்து அப்படியே தான் அந்த ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறது. எத் எ இது நாள் வரைக்கும் பயபக்தியாலாம் நான் சொன்னதே கிடையாது. எனக்கு என்ன வந்து ஆச்சரியம் அப்படின்னா, நான் வந்து எதுவுமே பயபக்தியாக பண்ணதே கிடையாது. ஐயோ அவர் வந்து சாமி, அவர் வந்து இவர் sittar, அப்படி இப்படி தான் கும்பிடணும் அப்படி தான் கும்பிடணும் அப்படின்ட்டு நான் வந்து கும்பிட்டது க கிடையாது இது நாள் வரைக்கும். நான் வந்து விளையாட்டாக தான் சொல்கிறேன், ஆனால் மனசார சொல்கிறேன், அவர் இருக்கார் அப்படின்னு நம்பி நான் வந்து சொன்னேன். அப்படி சொன்னதுக்கே வந்து எங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காருன்னா அது வந்து ரொம்ப சந்தோஷம் சந்தோஷப்பட்டேன். இன்றைக்கி என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து குளிக்கவும் இல்லை. இன்றைக்கி வந்து மதியம் வந்து முட்டை சாப்பிட்டேன். நேற்று அம்மா தக்காளி சட்னி வச்சுருந்தாங்க. அதில் நேற்று மிச்சமான முட்டை ஒன்று இருந்தது. அம்மா சாப்பிட மாட்டாங்க செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி. அதனால் நான் தான் அந்த முட்டையை எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தம்பி தூங்கும் போதே கொஞ்ச நேரம் தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாவில் தான் படுத்து தூங்கினேன். குளிக்கலை, சிசரியன் பண்ணியிருக்காங்கங்க. அதனால் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் குளிச்சுக்கிறது. அதனால் இன்றைக்கி குளிக்கலை. நேற்று குளித்தேன், இன்றைக்கி குளிக்கலை. இன்றைக்கி முட்டை தான் சாப்பிட்டு சோஃபாவில் படுத்து தூங்குறேன். கனவு வருது எனக்கு, kelakkiyar sithar கனவு தான். எப்படி அப்படின்னா, அவர் அவரே வந்து காட்சி தராரு. ஒரு கருப்பு கலர் லிங்கம் மாதிரி இருக்குது. எனக்கு வந்து ஃபேஸ் வந்து மறந்துருச்சு, சுத்தமாக ஞாபகம் இல்லை. நான் சொன்னால் நம்புவீங்களான்னு கூட தெரியல எனக்கு. இந்த வீடியோவில் வீடியோக்காக சும்மா சொல்கிறோன்னு கூட சில பேர் நினைக்கலாம். ஆனால் வந்து உண்மை இது. அதனால தான் வந்து நானே இன்றைக்கி பேசுகிறேன். நான் அம்மா கிட்ட கூட சொன்னேம்மா, நான் பேசலம்மா, நீங்களே பேசுங்கம்மா, இதெல்லாம் யாராவது சொன்னால் நம்புவாங்களாம்மா, நம்ப மாட்டாங்க, இவங்க வீடியோக்காக கண்டென்ட்காக பேசுகிறாங்களோன்னு நினச்சிப்பாங்க, நான் பேசலம்மா, நீங்களே பேசுங்க அப்படின்னு சொன்னேன். அம்மா தான் சொன்னாங்க, இல்லைம்மா நம்ம வந்து வீடியோவில் வந்து நிறையா பேர் கேட்குறாங்க, அக்கா எனக்கு காட்சி தரல, உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்கக்கா, நான் எப்படி கும்பிட்றது அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. அதுதான் அதனால தான் நான் வந்து இன்றைக்கி சொல்கிறேன். பயந்து பயந்து கும்பிடாதீங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி கும்பிடுங்க. உங்களுக்கு கா பிரம்ம முகூர்த்தத்தில் தான் கும்பிடணும் அப்படின்னு விருப்பம்னா தாராளமாக கும்பிடுங்க. இல்லை என்னால் முடியல அப்படின்னா ஈவினிங் கும்பிடுங்க. இல்லை நான் நான் இப்போ கும்பிட்றேன் அந்த மாதிரி கூட கும்பிடுங்க. ஆனால் வந்து நம்பிக்கையாக கும்பிடுங்க, பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக காட்சி தருவார் உங்களுக்கு. ஒரு ஃப்ரெண்டாக பாருங்கள் அவரை. ஐயோ கடவுள், அவரை இப்படி தான் கும்பிடணும், நம்ம இப்படி கும்பிடலன்னா நமக்கு ஏதாவது தண்டிச்சிருவார், நமக்கு ஏதாவது இது மாதிரி பண்ணிடுவார் அப்படிலாம் நினைக்காதீங்க. எப்படி கும்பிட்டாலும் நம்பிக்கையாக கும்பிடுங்க. அவரை வந்து கடவுள் நினச்சி கும்பிடாதீங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியாக பார்த்து கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காட்சி தருவார் ஒரு நாள். அதை தான் நான் வந்து சொல்ல வந்தேன். யாரும் வந்து அந்த மாதிரி நினைக்காதீங்க. நான் இவ்வளோ நாள் கும்பிட்டேன் அக்கா, நான் இவ்வளோ நாள் கும்பிட்டேம்மா, எனக்கு காட்சி தரலை அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக காட்சி தருவார். நானே இப்படி கும்பிட்டேன் எனக்கு காட்சி தராருன்னா நீங்கள் எவ்வளோ பயபக்தியாக கும்பிட்ருக்கீங்க. சீரியஸாக சொல்கிறேங்க, நான் இது நாள் வரைக்கும் ஒரு விளக்கு கூட அவருக்கு அதாவது சொல்கிறேனே, கையெடுத்து நான் வந்து கும்பிட்டதே கிடையாது அவரை கேளக்கிய சித்தர் அப்படின்ட்டு. சும்மா உட்காந்து குளிக்காமல் கொள்ளாமல் சொல்கிற மந்திரம் தான். எனக்கே அவர் காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி தருவார். எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வந்து நல்லது செய்வார். எனக்கு வந்து அந்த கனவு என்ன வந்தது அப்படின்னா, நானும் அம்மாவும் இருக்கிற மாதிரி தான் ஒரு பீச் மாதிரி. பீச்னால் பீச்லாம் தெரியல, பின்னாடி ஒரு காலி இடம். அதில் வந்து தரையிலேருந்து வந்து ஒரு சிவலிங்கம் இருந்த மாதிரி இருக்குது. அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கருப்பு கலரில் தான் இருக்குது. எனக்கு ஆனால் வந்து நானும் வந்து மைண்டில் திரும்ப திரும்ப எடுத்து பார்க்குறேன், அந்த உருவம் மட்டும் எனக்கு வர மாட்டுது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ரொம்ப. அந்த உருவமே டிஃப்ரெண்ட்டாக shivan மாதிரி இருக்குது, ஆனால் shivan கிடையாது. தலை, அவர் தலைலாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏதோ ஒரு ஒரு டிசைனாக இருக்குது. ஒரு முடியெலாம் நிறையா வச்சுட்டு இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு நிறையா இந்த சித்தர்லாம் வந்து அவங்க தவம் பண்ணால் எப்படி இருப்பாங்க, அவங்க வந்து இதுவாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க முடியெலாம் வந்து பின்னிட்டு அந்த ஜடா முடி சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தெரியுது. ஆனால் எனக்கு வந்து க்ளீனாக இன்னும் ஞாபகம் வரலை, அந்த ஃபேஸ் வந்து மறந்துடுச்சு எனக்கு. நானும் ரிவைண்ட் பண்ணி பார்க்குறேன், அது ஞாபகம் வருதான்ட்டு வர மாட்டுது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த சிலை. ஆனால் தரையிலேருந்து முளைச்ச மாதிரி இருக்குது, லிங்கம் அளவில் தான் இருக்குது. அதுக்கு எதிர்க்க வந்து நானும் அம்மாவும் உட்காந்துருக்கோம். அம்மா வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர் மந்திரம் வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லு, உனக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. நான் வந்து கனவுல இது இதை சொல்கிறதுலாம் கனவுல நடக்குது. நான் வந்து சவுண்டாக சொல்கிறேன், ஓம் நமோ கேல் ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக அப்படின்னு வந்து சவுண்டாக சொல்கிறேன். அவர் மேலே தலை மேலே வந்து ஒரு சாமந்தி, மஞ்சள் கலர் சாமந்தி பூ வச்சுருக்கோம். நான் வந்து அந்த மந்திரம் சொல்ல சொல்ல வந்து அந்த சாமந்தி பூ வந்து கீழே உழலை, அந்த சாமந்தி பூ வந்து பொறுமையாக நகருது. அதை வந்து எனக்கு அதுதான் ஞாபகம் இருக்கு இன்னும். அது வந்து நான் வந்து பார்க்குறேன், அதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். நான் சொல்கிற மந்திரத்தை வந்து அவர் கேட்குறாரு, அவர் கேட்டு வந்து எனக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு, என்கிட்ட பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சந்தோஷப்படுறேன். அது நகர நகர நான் வந்து ரொம்ப சவுண்டாக சொல்கிறேன் அந்த மந்திரம், ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக அப்படின்ட்டு. ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு பக்தியான கண்ணெல்லாம் கலங்கி சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த கனவுல வந்து ரொம்ப சவுண்டாக சொல்கிறேன் அந்த பூ நகர நகர. அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், நம்ம வந்து இவரை ஒரு கையெடுத்து கூட கும்பிடலையே, இந்த மனுஷன் நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ இதுவாக இருக்காரே, அவர் நம்ம அவர் மந்திரத்தை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் நினச்சேன். இதை வந்து இந்த வீடியோலேயும் சொல்லணும்னு நினச்சேன்.
ஏன்னா அதுதான் அம்மா வந்து என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, அவரை பற்றி சொல்ல தான் ட்ரை பண்ணுறாங்க. அம்மா வந்து யாரையும் வந்து தப்பாக சொல்லலை. அவர் இப்போ அசோக் அண்ணாவா, அவங்க வந்து அவங்க சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு அம்மா வந்து எந்த இடத்துலையும் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணலை. அவர் அவரு சொல்கிறது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியும் கும்பிடலாம். இல்லை முடியாத பட்சத்தில் தான் அம்மா என்ன சொல்ல வராங்கன்னா, முடியாத பட்சத்தில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நிறையா வீட்டில் வந்து எல்லாருக்கும் சூழ்நிலை இருக்கும்ல, அதை தான் அம்மா சொல்கிறாங்க. உங்களால் முடியும்னா நீங்கள் அப்படியும் தாராளமாக கும்பிடலாம், உங்களுக்கு அப்படி தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா. முடியாத பட்சத்தில் தான் அம்மா சொல்கிறாங்க. இப்படி தான் கும்பிட்டா தான் வந்து வருவார் அப்படின்னு கிடையாது. அதை தான் அம்மா சொல்கிறாங்க. அவர் சொல்கிறது தப்புன்னு வந்து சொல்லலை, அதுதான் சொல்ல வராங்க. கேளக்கிய சித்தர் இருக்காருன்னா கண்டிப்பாக இருக்காங்க, எனக்கும் இருக்காங்க, அம்மாவும் அதை சொல்கிறாங்க இருக்காங்க, எல்லாருக்குமே இருக்காங்க. நம்பிக்கையாக கும்பிடுங்க, நம்பி கும்பிடுங்க, பயந்தெல்லாம் கும்பிடாதீங்க. ஐயோ அவர் வந்து இவ் இவ்வளோ பெரிய ஆள் ஏதாவது பண்ணிடுவார் அப்படிலாம் நினச்சி கும்பிடாதீங்க. பய தைரியமாக கும்பிடுங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியாக நினச்சி கும்பிடுங்க, கண்டிப்பாக வந்து நல்லது பண்ணுவார். அவ்வளோதான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட என்னோட என்னோடய அனுபவத்தை வந்து நான் சொல்லியிருக்கேன். அம்மா வந்து கேளக்கிய சித்தரை வந்து எல்லாருக்கிட்டேயும் கொண்டு போய் சேர்க்கணும், அவர் அவரோட ஆசீர்வாதம் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு தான் வந்து ட்ரை பண்ணுறாங்க.
எத்தனை நிமிஷம் எடுக்க?
அது வந்து செகண்டரி ஷார்ட்ஸ் தானே பண்றாங்க.
அவங்க அசோக் அண்ணா வந்து அவங்களோட இது சொல்லியிருக்காங்க, அம்மா வந்து அம்மாவோட இது
அவங்க க இதுக்கு கொஸ்டின் சொல்லணும்ல.
அப்ப வீடியோவே போடலாம்.
சொல்லியிருக்காங்க. யாரும் யாரையும் வந்து தப்பு சொல்லலை.
நீங்க பேசி கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டுடலாம்.
அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு வந்து அம்மா எதுலேயும் சொல்லலை. அதை தான் நான் வந்து திரும்ப சொல்லுவேன்.
அப்போ ஃபுல்லாக எவ்வளோ நேரம் எடுக்கிறது?
அப்படியே எடுங்க, வீடியோ மாதிரி போட்டுடலாம்.
உங்களுக்கு வந்து எப்படி விருப்பமோ அப்படி கும்பிடுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கும்பிடலாம்.
நீங்க வேற பேசணும்ல,
ம்.
எத்தனை மணிக்கு வேணாலும் கும்பிடலாம், எப்படினாலும் கும்பிடலாம்.
இதையும் அதையும் பேசி ஆட் பண்ணி போட்டுடலாம்.
நாங்கள் வந்து முடியாத பட்சத்தில் தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஆஃபீஸ் போவாங்க, குழந்த இருக்கும், கை குழந்த இருக்கும். வீடு வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு பெருசாக இருக்காது, ஒரே ரூமில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்போ நாங்களாம் அப்படி தான், ஒரே ரூமில் தான் இருக்கோம். ஒரு ரூம் தான் எங்களுக்கு, அதுலேயே தான் தூங்குவோம், அதுலேயே தான் வந்து ட்ரெஸ் மாற்றுவோம், அதுலேயே தான் உட்காருவோம், அதுலேயே தான் டிவி பார்ப்போம். அந்த மாதிரியும் இருக்காங்க. அதுக்காக தான் வந்து அம்மா சொன்னாங்க. மித்தபடி வேறு எதுவும் தப்பாக கும்பிடல. உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எப்படி வேணாலும் கும்பிடலாம். உங்களால் பெரிய நைவேத்தியம் வைக்க முடியும்னா நீங்கள் தாராளமாக வைக்கலாம், நீங்கள் காசு ஸ்பெண்ட் பண்ணி வைக்கலாம். முடியாதவங்களும் இருக்காங்க, வாங்கி கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க இல்லையா, மிடில் கிளாஸ்லேயும் இருக்காங்க, அதை விட இதுவாகவும் இருக்காங்க. அந்த மாதிரி அதை தான் அம்மா சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் யாரையும் தப்பாக சொல்லலை. உங்களால் முடியும்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதை தான் அம்மா மென்ஷன் பண்ணுறாங்க, வேறு எதுவும் இல்லை. அம்மா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க அம்மா கண்டிப்பாக. எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் kelakkiyar வந்து நம்ம நிறையா பேர்கிட்ட போய் சேர்க்கணும். கும் இன்னும் தெரியாதவங்களும் இருப்பாங்க, சில பேர் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்கவுங்க அனுபவத்தை சொன்னால் அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து இதுவாக இருக்கும், தெ இன்னும் நிறையா தெரிஞ்சுப்பாங்க இல்லையா. அதனால் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் எனக்கு அனுபவம் கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக வந்து அம்மா சேனலில் சொல்கிறேன். Thank you.